எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
நேற்று முன்தினம் இலங்கையின் சுயாதீன தேர்தல் கண்காணிக்கும் குழுவான பஃப்ரலும் மார்ச் பன்னெண்டு இயக்கமும் இணைந்து பொது விவாத மேடை ஒன்றை கொழும்பில் ஜனாதிபதி வேட்பாளர்களை அழைத்திருந்தார்கள். தமிழர்களின் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பவரையும் அழைத்திருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்க அவர்களும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அந்த அழைப்பினை ஏற்று தங்களுடைய தாங்கள் வருவதாக அறிவிக்கவில்லை இறுதி கட்டம் வரைக்கும். நாமல் ராஜபக்ச அவர்களும் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் வருவதாக தெரிவித்திருந்தார்கள். தமிழர்களின் பொது வேட்பாளர் என கருதப்படும் அல்லது சொல்லப்படுபவரும் தானும் அதில் பங்கு பற்றுவதாக அறிவித்திருந்தார். சஜித் பிரேமதாச அந்த நேரடி விவாதத்திலிருந்து பின்வாங்கி கொண்ட காரணத்தால் சஜித் பிரேமதாச வந்தால் தான் நான் வருவேன் என்று நாமல் ராஜபக்ச அவர்களும் விலகி கொண்டார். தமிழர்களின் வேட்பாளர் என்று சொல்லப்படுகின்றவரும் அந்த விவாதத்தில் பங்கேற்கவில்லை. தமிழர்களோட பிரச்சனையை சர்வதேச ரீதியில் கொண்டு செல்றதுக்கு, எங்களுடைய ஒற்றுமையை காட்டுறதுக்கு என்கின்ற இரண்டு விடயங்களை தான் முன்வைக்கின்றார். தமிழர்களோட ஒற்றுமையை காட்டுறதுக்காக முன்னிறுத்தப்பட்டிருக்கின்ற வேட்பாளருடைய கட்சியிலேயே அந்த ஒற்றுமை இல்லை. தமிழரசு கட்சிக்கு உள்ளேயே ஒரு தரப்பு சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்குது, ஒரு தரப்பு ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்குது. தகப்பன் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க மகன் போய் சஜித் பிரேமதாசவோட ஆதரவை தெரிவிக்கிறார். இன்னொரு தரப்பு பொது வேட்பாளர் என்று என்று சொல்லுது. இன்னொரு தரப்பு சுமந்திரன் சொல்றார், நாங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுடன் சேர்ந்து வேலை செய்ய தயாராக இருக்கிறோம் என்று. ஆகவே தங்களுக்குள்ளேயே இந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாதவர்கள் வாக்களிப்பதனூடாக தமிழ் மக்கள் தமது ஒற்றுமையை காட்ட வேண்டும் என்று கோருவது கேலிக்கூத்தாகும். இவர்களுடைய உண்மையான எண்ணம் தமிழ் மக்களோட பிரச்சனையை சர்வதேசத்துக்கு கொண்டு போறதோ இல்லை ஏனைய தென்னிலங்கை மக்களுக்கு சொல்வதோ அல்ல என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது.